இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து பல்லடம் திருப்பூர் போகிற அந்த மெயின் ரோட் பேஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 5.5 சென்ட் இடம் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். ஹோட்டல், பேக்கரி, சின்னதாக ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பக்காவாக வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரும்போது நெகமும் தாண்டி வந்தீங்கன்னா ரோட்டுக்கு ரைட் சைடில் வடக்கு பார்த்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ சிங்கிள் ரோடாக இருக்குது. இப்போ டபுள் ரோடு பண்ணிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் வேலை முடிஞ்சுது. இன்னொரு 10-15 நாளில் உங்களுக்கு ஃபுல்லாகவே டபுள் ரோடு ஆயிரும். மெயினான விஷயம், ஊர் பக்கத்துலேயே ஒரு ஊரும் இருக்குது. ஊரை தொட்ட மாதிரியும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மெயினாக கடைகள்லாம் போட்டிங்கன்னா நல்லா ஓட்டம் ஓடக்கூடிய ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டுக்கு அதுக்கும் நிறையவே கேப் இருக்குது. ரோடு டபுள் ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு நிறையவே கேப் இருக்குது. பைக்கு, கார் பார்க் பண்ணுறதுக்கு நிறைய இடமும் இருக்குது. மெயினாக வந்து இன்றைக்கி ஒரு 5 சென்ட் சின்னதாக இடம் கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. அதே இந்த மெயின் ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா 50 சென்ட், 60 சென்ட் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சின்ன பிட்டு கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டாக போயிட்டு இருக்கு. அதுவும் நல்ல வாஸ்துபடியும் அமைஞ்சிருக்கு. மெயினாக நீங்கள் ஒரு பேக்கரி, ஹோட்டல், சின்னதாக காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் சரி, இல்லை நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சுட்டு ஃபியூச்சர் க்ரோத் ரெடி பண்ணுறீங்கனாலும் நல்ல ஒரு அருமையான இடம் இது. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை 8,50,000 ரூபா ஃபைனல் ரேட்டு கேட்குறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் முடிச்சு கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இடத்த நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.